இந்திய ஜனநாயக திருவிழா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாகி உள்ளது. இந்திய தேர்தல் தான் உலகில் விலை உயர்ந்த தேர்தலாகும். அதாவது சுமார் நூத்தி இருபது லட்சம் கோடி ரூபாய் செலவில் நடத்தப்படுகின்ற ஒரே தேர்தல் அது இந்திய ஜனநாயக தேர்தல். அதாவது பத்தொன்பது பில்லியன் டாலர் என்று கூறலாம். ஒவ்வொருவரும் தனது ஜனநாயக கடமையை ஆற்ற தேர்தலில் கண்டிப்பாக வாக்களிக்கின்றனர். இதுதான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போகின்ற ஒரு மிக முக்கிய விடயமாகும். வாக்கு செலுத்திய பின் வாக்குச்சாவடியில் வைக்கும் ஊதா மை. இந்தியாவில் நடத்தப்படுகின்ற இந்த ஜனநாயக தேர்தலில் மிக முக்கிய அங்கம் வகிக்கக்கூடியதுதான் இந்த ஆட்காட்டி விரலில் மை வைக்கக்கூடிய ஒரு செயல். இது முக்கியமாக போலி அல்லது மோசடியாக வாக்கு செலுத்துபவர்களை தடுக்க உதவுகிறது. இது சுமார் ரெண்டு வாரங்கள் வரை அழிக்க முடியாத கைகளில் இருக்குமாறு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த மையில் சில்வர் நைட்ரேட் என்ற ஒரு வேதிப்பொருளை பயன்படுத்துகிறார்கள். இதனை Mysore paints and varnish limited என்ற ஒரு நிறுவனம் தான் தயாரித்து அனுப்புகிறது. இந்த நிறுவனத்தை கர்நாடக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசுடைமையாக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்று முதல் இன்று வரை தேர்தலில் தேவைப்படும் இந்த மை அவர்களாலேயே தயாரிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்படுகின்றது. பத்து மில்லி மையை சுமார் எழுநூறு மக்களுக்கு உபயோகிக்க முடியும். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கூட கிட்டத்தட்ட எழுபது சதவிகித மையை தயாரித்து அனுப்பிவிட்டது. மொத்தம் இருபத்தி ஆறு லட்சம் கண்ணாடி பாட்டில் குப்பிகள் அனைத்து மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. Mysore paints and varnish limited ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது என்பது கூடுதல் தகவல். அது மட்டுமல்லாது அரசு அல்லது தனியார் நிறுவனங்கள் மிக முக்கிய ஆவணங்களை ஆவணப்படுத்தி வைப்பதற்கு வைக்கக்கூடிய அரக்கு போன்ற பொருட்களை கூட இது தயார் செய்து கொடுப்பது குறிப்பிடத்தக்கது.